பணம் எடுக்க போடுறதுக்கு ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் வேணும்.
ம் ம் ஓகே.
சார், அது விஷயமா என்ன எப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு கால் பண்ணேன் சார். எவ்வளோ ரேட்டு அப்படின்னு.
ஆல்ரெடி ஏதாவது ஐடி இருக்கா இல்லை இப்போ தான் ஃபஸ்ட்டு அனுபவமா?
இல்லை சார், ஃபஸ்ட்டு அனுபவம் சார்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ப்ளூடூத் மிஷின் வந்து விலை அதிகம் சார்.
ஆ ஓகே சார்.
அந்த அளவுக்கு போக வேணாம் சார். இப்போ ரேகை வைக்கிற மிஷின் நார்மலாகவே இப்போ மந்த்ரா டிவைஸ் இருக்கும்.
ஆ
மந்த்ரா டிவைஸ் வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி, மூணு டு மூணு ஐநூறுக்குள்ளே வந்துடும் L one device latest.
ஆ Ah okay sir.
ரெண்டாவது அது சிஸ்டத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
மூணாவது அதை நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குற மிஷினை
அப்படியா?
சிம் கார்டு ஆக்டிவேஷன்லேருந்து மற்ற ஐடி வேறு ஏதாவது ஐடி வாங்கினீங்கனாலும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
எக்ஸாம்பிளுக்கு ஆதார் சேவை மையம், இ சேவை மையம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மல்டியாக யூஸ் பண்ணிக்கக்கூடியது தான் அந்த மிஷினு.
அப்படியா? இல்லை சார், நம்ம கிராமத்தில் வெறும் இந்த பணம் எடுக்கிறது போடுறது மட்டும்தான்.
ம் ம்
இந்த வயசானவங்க அது மாதிரி தான், வேறு எதுவும் பெருசு.
அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம நாங்கள் எப்போ இல்லை சார், எங்ககிட்ட ஐடி கேட்குறவங்க கிட்ட பிகினிங்கில் நாங்கள் பெரிய லெவலில் செலவு பண்ணி மிஷின் வாங்க சொல்கிறதுக்கு நான் வந்து அனுமதியே கொடுக்குறதில்ல எங்கள் ஸ்டாஃபுங்களுக்கு கூட.
ஆ அதான். ஆ இல்லை. ஆ ஓகே சார், ஓகே சார்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் நேரடி மற்ற ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி மிஷின் கேட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் சார் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆகும் சார், நான் நேரில் வந்துடுறேன்னு மிஷின் எடுத்துகிட்டு நேரிலே வந்துடுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆனால் நம்ம வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் நான் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை அப்படிங்கிறது இந்த பிஸ்னஸில் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை வந்து நான் உறுதிப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் பிகினிங்கில் முதல்ல ஒர்க் பண்ணுங்கள்.
Okay sir, okay sir.
நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் வாங்க. பெரிய எந்த மிஷின் ஒரு லட்ச ரூபாயில கூட இருக்குது, பிரான்ச் மாதிரி எடுத்து நீங்கள் பேங்க் மாதிரியே ரன் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கூட இருக்குது.
ஆ ஆ ஓகே சார், ஓகே sir.
அதெல்லாம் அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
Okay sir, okay sir.
ஏன்னா நம்ம சுச்சுவேஷன் எப்படிங்கிறத முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் வில்லேஜ் சைடு பண்ணுறீங்க, இது பெட்டரான பிளேஸு.
ஆ ஆ
பெட்டரான பிளேஸ்னா அந்த நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து எவ்வளோ தூரத்தில் பேங்க் இருக்குது, மக்கள் உங்களை மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, மக்களுக்கு இவ்வளோ நாளாக நீங்கள் எவ்வளோ பேருக்கு அறிமுகமாயிருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்ககிட்ட இருக்கிற உழைப்பு.
ஆ ம் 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 ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நைட்டு பத்து மணிக்கு ராமசாமி வராரு,
ம் ஆமாம் ஆமாம்.
தம்பி கொஞ்சம் பணம் எடுத்து கொடுங்க தம்பி, பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் இந்நேரத்துக்கு போய் எங்கே ஏடிஎம்ல எடுக்கிறதுன்னு கேட்குறாரு.
ம் அந்த நைட்டில் கூட முகம் சுழிக்காமல் எடுத்து கொடுக்கணும்.
அதாவது எல்லாருமே நைட்டு பத்து மணி வரைக்கும் எடுக்க போகிறது கிடையாது.
ம்
எப்பாவது ஒரு சூழலில் எப்பாவது ஒருத்தர் வரும்போது நாம் அதை தட்டி கழிச்சிட்டோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரால் நமக்கு சில கஸ்டமர் மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதுவே நீங்கள் அவர் ஒருத்தருக்கு மட்டும் அதை செஞ்சுருந்தீங்கன்னா அவர் போய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமரை ஆட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால் வந்து நமக்கு இப்போ அவருக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான் கட்டாயமாக இருக்கும்.
ஆ.
நமக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இப்போ எல்லா பிஸ்னஸுக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் தான் அந்த பிஸ்னஸோட அடிப்படை.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்போ நம்ம வந்து மக்கள்கிட்ட கட்டாயமாக சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம நைட்டு பத்து மணிக்கு யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்க போகிறது கிடையாது.
கண்டிப்பாக. ஆ ஆ
ஒரு அர்ஜென்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் யாரோ ஒருத்தர் வராருன்னா நான் சொல்கிறது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
Okay sir, okay sir.
அந்த மாதிரி வந்துட்டு நம்ம அந்த மக்கள்கிட்ட முகம் சுளிக்காமல் மக்கள் தான் நம்மளுடைய தொழில் தெய்வம் அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம் சார்.
நீங்கள் வெறுமனே இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய்க்கு பிரான்ச் எடுத்து வச்சுட்டு உக்காந்துக்கிட்டாருன்னா வேலை நடக்குங்கிறதெல்லாம் இங்கே இந்த இடத்துல கிடையாது.
கண்டிப்பாக சார்.
இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் அடிப்படை, நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேவரட். அவங்க இல்லைன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ண முடியாது.
ஆமாம் சார், அவங்கள இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், இப்போது
அவங்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் நம்மளுடைய வளர்ச்சி இருக்குது.
ஆமாம், என்னைக்கு அதை தான் சொல்கிறேன்.
ம் ம்
உங்களுடைய வளர்ச்சிங்கிறது நிறைய காரணிகள் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய இடம், உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் தொகை, உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களோட உழைப்பு, நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் பேங்க் இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹில்ஸ் ஏரியாவெல்லாம் சொல்லப்போனால் மக்கள் வெளியில் போகிறதே ரொம்ப சிரமம். ஹில்ஸ் ஏரியாவில் நிறையா நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் சார்.
இப்போ கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் நிறையா நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அவங்களால வெளியில் எங்கேயும் போகவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏரியாலாம் நமக்கு வந்து கட்டாயமாக பிஸ்னஸ் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் என்னென்னா சில பேர் வந்து அந்த பாதை எங்களால் வர முடியல தம்பி, கொஞ்சம் பக்கத்தில் வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடைக்கானலில் இது சொல்லியிருக்காரு என்னோட நண்பர் ஒருத்தர், இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல்லாம் இந்த மாதிரி இருக்கு, ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் மாற்றுத்திறனாளி நண்பர் நடக்கவே முடியாது, அவர் ஷாப் வச்சுருக்காரு.
ஆ ஆ
ஃபோன் அடித்து சொல்லுவாங்களாம், சார் நான் எனக்கு வேலை முடியறதே ஒரு ஏழு மணிக்கு தான் முடியும்,
ம்
நீங்கள் மாற்றுத்திறனாளி உங்களை சிரமப்படுத்துகிறேன்னு நினைக்க வேணாம், எனக்கு கொஞ்சம் ஒரு செவன் தேர்ட்டி ஆகிடும் சார் வரதுக்கு, கொஞ்சம் எனக்கு கோச்சிக்காம பணம் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ம் ம்
இவர் கோச்சிக்காமல் எடுத்து கொடுத்துட்டு தான் அப்புறம் வந்து அந்த அவரோட ஒர்க்குக்கு போவார். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணிகள் இருக்குது சார்.
சரி சார், சரி.
நம்ம இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை,
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திக்கிங்க. அடுத்தது வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது.
ம் ம் ஆ ஆமாம் சார்.
கையில் ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் பண்ணுங்கள், பத்தாயிரம் இருந்தாலும் பண்ணுங்கள், இருக்கிறத வச்சு பண்ணுங்கள்.
ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
ஆமாம் சார். ம் ம் உங்களை பின்னாடி யாரும் த தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
அடுத்தது ஆமாம், எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
ம்
ரெண்டாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ மற்ற பேங்க் பிசி கொடுக்குற மாதிரி இடையில வந்து கான்ட்ராக்ட் பேஸில் மூணு வருஷத்தோட முடியும், இடையில ஜிமார்ஸ் ஓமார்ஸ் ஆக்சிஜன் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பேஸ் கிடையாது.
ம்
டைரக்டு நீங்கள் ஃபினோ பேங்கோட மெர்ச்சன்ட்.
ம்
நாங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் கோஆர்டினேட்டர் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகளை நேரடியாக செஞ்சு கொடுக்குறதுக்கு. நான் முன்ன சொன்னேன் இல்லையா, நீங்கள் உள்ளூரில் நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கிறதுனால தான் ராமசாமி பத்து மணிக்கு வந்து உங்களை எழுப்பிடுறாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம் ம்
அது மாதிரி நீங்கள் நான் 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 வந்து உங்களுடைய கோஆர்டினேட்டருங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்போ வேணாலும் உரிமையோடு கூப்பிட்றதுக்கு தான் நாங்கள்.
ம்.
ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு நான் சரியான சர்வீஸ் பண்ணி கொடுத்தாதான் நீங்கள் வளர முடியும், நானும் வளர முடியும். நீங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுனால எங்க நீங்கள் ஒரு ரூபா சம்பாரிச்சிங்கன்னா எங்களுக்கு ஒரு பைசா கொடுப்பாங்க. ஓகேவா?
ம்.
அதுதான் வந்து உங்களுக்கு எனக்கு எங்களுக்கும் உள்ள கனெக்ஷன். ஸோ உங்களை வாழ வைத்து நாங்கள் வாழ வேண்டும். அதனால் உங்களுக்கு தேவையான சர்வீஸை கட்டாயமாக நான் செஞ்சு தரணும்.
கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா? இதுதான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் கோஆர்டினேட்டரோட மெயின் ஒர்க்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் நீங்கள் மக்களை பார்க்கணும்.
ஆ, ஓகே சார்.
மக்களை வாழ வைத்து தான் நீங்கள் வாழ வேண்டும். மக்களுக்கு ஒரு சௌரியம் பண்ணி தரீங்க. இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறத குறைச்சி இங்கேயே பணத்தை அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க. ஸோ அப்போ மக்களுக்கு சௌரியம் ஏற்படுத்தி கொடுத்தால்தான் உங்களுக்கு வருமானம் அந்த இடத்துல.
ஆமாம் சார்.
சரிங்களா?
ம்.
ஸோ இது போல் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செயல்படும் போது உங்களுக்கான வருமானம், நீங்கள் வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறீங்க, ஒரு இருபதாயிரம் மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த வருமானத்தை நீங்கள் ஃப்ரீ மைண்டடாக ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
இதில் வந்து இன்கம் பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும், ஏர்ன் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதுக்கெல்லாம் நான் முன்ன சொன்ன காரணிகள் தான். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், கடுமையான உழைப்பு வேணும்.
ம்.
இதெல்லாம் இருந்துச்சுன்னா கட்டாயமாக ஏர்ன் பண்ண முடியும். நான் மறுபடியும் சொல்கிறது தான், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
Okay sir, okay sir.
நீங்கள் இந்த பிஸ்னஸை எடுக்கிறீங்க, கொஞ்ச நாள் பண்ணுறீங்க, சரி சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அப்போ வந்து அதாவது சார் நல்லா கேட்டுங்க, நான் முன்ன சொன்ன மாதிரி மக்கள் அதிகமாக இல்லாத ஏரியாவில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இது பிரயோஜனப்படாது இந்த ஒர்க்கு.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் சார் அந்த இடத்துல வெறும் நூறு பேர் தான் இருக்காங்க, நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்கன்னா அந்த நூறு பேருக்கு ரொட்டேஷன் பண்ணும்போது அதுக்கான வருமானம் தான் வரும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நான் இன்வெஸ்ட்மெண்ட் பத்து லட்சம் வச்சிருக்கேன் சார், நூறு பேர் தான் இருக்காங்கன்னா நூறு பேர் பணம் எடுக்கும்போது எவ்வளோ எடுத்துருவாங்க? பத்து பத்தாயிரம்னா ஒரு லட்சம் எடுப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு லட்சத்துக்கான இன்கம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகைங்கிறது இதுக்கு மக்கள் என்பது தான் இதோட அடிப்படை இன்கம் பேஸ்.
கண்டிப்பாக சார். ம்.
ஓகேங்களா? ரெண்டாவது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மூணாவது உங்கள் உழைப்பு.
ஓ
சரிங்களா?
ம். Okay sir, okay.
so அதனால் வந்து இதில் பல்வேறு காரணிகள் இருக்கிறதுனால நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்த உடனே நீங்கள் உள்ளே போடாதீங்கிற ஒரு பத்தாயிரம் ரூபா ரோட்டு.
ம்.
இப்போ திருவண்ணாமலையில் ஒரு கொரோனா டைமில் ஒன்று ஒரு தம்பி பண்ண சொன்னார்.
ஆ.
அவர் வந்து சென்னையில் ஐடிஐ முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் அப்ரண்டிஸாக வேலை பார்க்குறாரு. பன்னெண்டாயிரம் சம்பளம், பன்னெண்டாயிரத்தில் ரூம் ரெண்ட்டு, சாப்பாடு எல்லாம் போக மீதி ஐயாயிரம் ரூபா தான் மீதி பண்ணுவார் மாதம்.
ஆ.
ஸோ அப்படி மீதி பண்ணி ஒரு மூணு மாதம் ஒர்க்கும் பண்ணார். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிடச்சிது.
ஆ.
ஸோ கொரோனா வந்ததுனால அந்த ஒர்க்கும் போயிடுச்சு அவருக்கு.
ம்.
என்கிட்ட கேட்டார், நீங்கள் வாங்க உள்ளூரில் செய்யலாம், ஏன்னா வந்து கொரோனாவாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, இறப்பாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்துலையும் பணங்கிறது அத்தியாவசியம்.
ம். ம்.
கொரோனா டைம்லேயுமே நமக்கு வந்து ஐடி கார்டு கொடுத்து வண்டிக்கு ஓட்டுற ஸ்டிக்கர் கொடுத்து ரன்னிங்கில் தான் இருந்தோம்.
ம்.
எல்லாருமே வந்து நம்ம ஷாப் மட்டும் எல்லா ஷாப்பும் க்ளோஸில் இருந்தாலும் நம்ம ஷாப் ஓப்பனில் இருக்கும்.
ம்.
முன்னாடி மஞ்சள் தண்ணியை கை கழுவிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு வைக்க சொல்லி அது நம்ம அனுமதி கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ கொரோனா காலத்தில் தான் இன்னும் சொல்ல போனால் மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுது. ஏன்னா பேங்க்கு போகக்கூடிய சூழல் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால மக்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
அதுலேருந்து தான் மக்கள் வந்து விழிப்புணர்வு அதிகமாகி இப்போ பிஸ்னஸ் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நல்லா பயங்கர பீக்கில் இருக்குது. இப்போ நாலு வருஷம் கடந்து வந்துட்டோம்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வளர்ந்தாச்சு இதில்.
ஆ okay sir, வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணுறதுங்கிறது கிராமப்புறம் ரொம்ப ரொம்ப நல்ல ஏரியா.
ம்.
இது லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே இருக்குது, லீகல். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
யார் உங்களை கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் எங்கள் மூலமாக வர்றதுனால எங்ககிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம்.
Okay sir, okay sir.
நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம். சரிங்களா? உங்களுக்கு I D card, licence, banner board எல்லாமே கொடுப்போம்.
ம்.
நீங்கள் லீகலாக பண்ணுறதுனால எத்தனை கோடி பண்ணாலும் இதுக்கு ஜிஎஸ்டி, டிடிஎஸ்ங்கிறது எந்த இஷ்யூஸும் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி இஷ்யூஸ் எது வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
சரிங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ரொட்டேஷனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அந்த தம்பி சொன்ன மாதிரி பதினஞ்சாயிரத்தை எடுத்துக்கிட்டு வந்தார், இந்த பிஸ்னஸை தொடங்கினார்.
ம்.
திரும்ப எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கால் பண்ணுறாரு, சார் நான் பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு இதை தொடங்கினேன். அப்போ வந்து ஒரே ஒரு மந்திரா டிவைஸ் வாங்கிட்டு மொபைலை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ம்.
அப்புறம் அவர் பேசும்போது சொன்னார், என்கிட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகப்படுத்தி விட்டேன், பதினஞ்சாயிரத்தோடு வந்தவர் நாற்பத்தஞ்சாயிரமா வளர்ந்து விட்டாருன்னு சொன்னார்.
ம். ம்.
ஸோ இதுக்கு அவரோட கடுமையான உழைப்பு தான், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுக்குரிய இன்கம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திட்டாரு.
ம்.
காலப்போக்கில் இன்றளவெல்லாம் அவர் நல்லா வளர்ந்துருப்பாருங்கிறது எங்களோட நம்பிக்கை. மறுபடியும் அவர் அந்த இதில் வளர்ச்சி விட்டுறவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்து போடணுங்கிறதும் ஒரு ஐடியா இருக்குது. ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் அந்த மாதிரி போடுவோம் அடுத்தது.
Okay sir, okay sir.
சரிங்களா? அது மாதிரி நீங்கள் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார், அதான் என்னுடைய request.
ம். Okay sir, okay sir.
யார் சொன்னாலும் கேட்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படி தான் நினைக்கிறாங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய மிஷினாக வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டா நம்ம வளர்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
இந்த இடத்துல அது கிடையாது ஒர்க்கு, அதை தாண்டி நான் முன்ன சொன்னதெல்லாம் ஒர்க்கு.
ம்.
சரிங்களா?
ம். இல்லை, நான் எதுக்கு ஒயர் இல்லாமல் ப்ளூடூத்து கேட்டேன்னா, ஒரு வேளை சார்ஜ் தனியாக ப்ளூடூத்னா அது தனியாக பேட்டரி போடுமே, சார்ஜ் ரொம்ப நேரம் நிற்குமே அந்த ஒரு இதுக்காக தான். ஏன்னா நீங்கள் ஒரு வாரம் சார்ஜ் நிற்குன்னு சொல்லியிருந்தீங்க.
சரி, இந்த மிஷினுக்கு பேட்டரியே தேவையில்லை, உங்கள் செல்லில் சொருவினா போதுமே, ஒர்க் ஆக போகுது. அந்த மிஷின் தானே நமக்கு பெட்டர்.
இல்லை, அதான் சார், இப்போ ஒரு வேளை மொ மொபைலோட சார்ஜ் எடுத்துருமோன்னு அந்த ஒரு ப சந்தேகம் தான்.
அப்படிலாம் அப்படிலாம் பெரிய சார்ஜ்லாம் அது எடுக்காது. அதுவும் இப்போ வந்திருக்கிற machine latest machine, light customer ரேகை வைக்க வச்சா மட்டும்தான் லைட்டே எடுத்துக்கும்.
ஆ. ஆஹா.
பெரிய அளவுலாம் சார்ஜ் அந்த மாதிரிலாம் போகாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ, ஏன்னா இது மொபைலில் இருக்கிற சார்ஜ் இது எடுத்துக்கும் போது தான் சரி, அதுக்கு தனியாக பேட்டரியோட வாங்கிட்டு அது தனியாக இருக்குது, அது தனியாக இருக்குது, சார்ஜ் குறையாது.
இல்லை, கட்டாயமாக நீங்கள் சொல்கிறது சரி. இரண்டாவது கட்டம் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு மிஷினாக இருந்தால் ஒயரில் சொருகிக்கிட்டு இப்போ ஒருத்தர்லாம் சொன்னார், நான் வந்து ஒரு வீட்டில் பணம் எடுக்க போகும்போது அவங்க வந்து பாட்டி வந்து படுத்திருந்தாங்க.
ஆ ஆ. அதுவும் இல்லாமல் குழந்தைங்க இருக்குது சார், ஒயரை பிடிச்சி விளையாடுமோன்னு இதுனா தூக்கி மேலே வச்சிடலாம், அதுக்காகவும் தான் யோசித்தேன்.
இப்போ இது எனக்கு இந்த ஆமாம் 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 ஆமாம்
ஆ ஆ, வேறு ஒன்றும் இல்லை.
ப்ளூடூத் மிஷினுங்கும் போது என்ன பண்ணாருன்னா, அவங்க பையன்கிட்ட கொடுத்துட்டு போய் இவர் வெளியவே நிற்கிறாரு. மூணு மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த அம்மா ரேகை வைக்கிது, ஒர்க் ஆகுது இவருக்கு.
ஆ
அது இது பெட்டர் தாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை, உங்கள் விருப்பம்.
ஆ ஆ க கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
நான் சொல்ல வேண்டியது சொல்கிறது என்னுடைய கடமை.
ஆமாம் சார், உங்கள் இடத்துல யார் இருந்தாலும்.
என்கிட்ட பொருளாதாரம் ஆ பொருளாதாரம் பிரச்சனை இல்லை சார், என்னால் அவ்வளோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியும்னா நீங்கள் தாராளமாக அதை வாங்கிக்கலாம்.
ஆ ஆ.
ப்ளூடூத் எவ்வளோ சார் வருது? இது எவ்வளோ சார் வரும்?
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் சார் அந்த மிஷின். பதினஞ்சு ஐநூறு வருது.
இல்லை சார், நம்ம பிரிண்டிங் இது பில்லெல்லாம் எல்லாத்து லைனு.
பில்லுலாம் இல்லாததே உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சார், சரி சார்.
அதுக்கு வந்து இது இது பெட்ரு. உங்களுக்கு எதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் அதை ரெடி பண்ணி தரேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே சார். நார்மல் மிஷின் எவ்வளோ சார் வரும் ஒயரோட வரது?
நார்மல் மிஷின் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
இது மூவாயிரத்தி ஐநூறு, அது எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
ஆஹா, சரி சார். சார் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நீங்களே இது பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்களே எல்லாமே உங்களுக்கு ஐடி போடுறது, சொல்லித்தரது, இது எல்லாம் கேஒய்சி பண்ணுறது, இது எல்லாமே நாங்களே பண்ணி தருவோம்.
ம் ம்
இப்போ மட்டும் கிடையாது, இன்னும் நீங்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்கள் கொடுத்த மிஷின் ஒர்க் ஆகல சார் மிஷினு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மிஷின் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்து கம்பெனிக்கு அனுப்பி ரெடி பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இப்போ எனக்கு இப்போ ரெண்டு வருஷம் பண்ணிட்டேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக எனக்கு இருக்குது அப்படி, அதனால் வந்து எனக்கு நீங்கள் வந்து ப்ளூடூத் மிஷின் கொடுங்கன்னா தாராளமாக வாங்கிக்கிங்க.
ம்
ரெண்டு மாதம் கழிச்சு கூட வாங்கிக்கிங்க.
ஏன்னா ப்ளூடூத் மிஷின் லாங் லைஃப் வரும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க இந்த ஒயர் மிஷினை கம்பேர் பண்ணும்போது.
நான் என்ன சொல்கிறேன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் கழிச்சு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிங்க எதுவாக இருந்தாலும். அதுதான் என்னுடைய question.
ஆ okay sir, okay sir, okay sir.
எடுத்த உடனே பண்ண வேணாங்கிறது. ஏன்னா மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அதோட பொட்டன்ஷியல் தெரிஞ்சிடும், எவ்வளோ மக்கள் உங்களுக்கு வாக்கிங் கஸ்டமர் வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்கும் பணம் தேவை, அது உறுதி.
ஆ
நீங்கள் அறிமுகம் ஆகணும்ல, அறிமுகம் ஆகிறதுங்கிறது அந்த two three month.
இல்லை சார், ஆல்ரெடி ம மல்லிகை கடை தான் வச்சுருக்குறோம்.
Okay okay, அப்போனா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஏற்கனவே வர கஸ்டமர் உங்களுக்கு வந்துட்டுருக்காங்க.
ஆ ஏன்னா ஆளுங்க யாருனா காசு கேட்டால் கூட நான் ஜிபேல அவங்கக்கிட்ட வாங்கி கூட அனுப்பிச்சி விடுவேன், எப்பவுமே அனுப்புவேன். அப்படி தான் பண்ணுறேன்.
ஓகே ஓகே, இல்லை ஓன் ஜிபேல பண்ணுறதுங்கிறது அது உங்களுக்கு நிறைய டேக்ஸ் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது,
சில தொகையை எடுத்து வந்து கொடுப்பாங்க. ம் ம்
லீகல் இஷ்யூவும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நீங்கள் இது லீகலாக பண்ணிக்கிட்டீங்கன்னா எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம், இஷ்யூ இல்லை.
ம் ம்
நாளைக்கு யாராவது கேட்டால் கூட பாருங்கள், அவர் வந்து பணம் போட்டார், அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கோடு கொடுத்தாரு, நான் போட்டேன், அவ்வளோதான்.
ஆமாம் சார், அவ்வளோதான் சார்.
நான் ஒரு பேங்கிங் பிசி முடிஞ்சு போச்சு, இதோட போயிடும். சரிங்களா?
ஆமாம் சார், ஓகே சார், ஓகே.
ஆனால் நீங்கள் ஓன் அக்கௌண்ட்லேருந்து ஜிபேல போகும்போது உன் அக்கௌண்ட்லேருந்து தானே பணம் போயிருக்கு, அது எப்படி நீ வந்து இல்லைன்னு சொல்லலாம், எப்படி நீ மறுப்ப?
ம் ம்
அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. எனக்கு சிவகாசியில் ஒரு நண்பர் வந்து அந்த மாதிரி சொன்னார், இது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நான் என் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு முறை பணம் மாற்றி விட்டேன், நார்த்துக்கு மாற்றி விட்டேன் சார்.
ஆ ம் ம்
அந்த பிரச்சனை வந்து அடுத்து ஒரு எட்டு மாதம் கழிச்சு எனக்கு வந்து கால் வருது, நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் மாற்றிருங்க, இவர் யார், எதுக்கு ஒரு லட்சம் மாற்றினீங்கன்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஆனால் நார்த் இந்தியன் யாரோ ஒருத்தர் மாற்ற சொன்னார், நானும் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு மாற்றிட்டேன்.
ம்
அதன் விளைவு நான் போய் மறுபடி என்கொயரிக்கு போக வேண்டிய சூழல் ஆயிடுச்சு அப்படின்னாரு.
ஓஹோ ஆ
இல்லைங்களா? அதுக்கப்புறம் அது என்ன நடந்ததுன்னு தெரில, இந்த மாதிரி கேட்கும்போது சொன்னார். அதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு லீகலில் போணுச்சுன்னு தெரில.
ம்
ஸோ அதனால் வந்து நம்ம ஜிபே ஃபோன்பேங்கிறது ஒரு முகம் தெரிந்த நபர்களுக்கு செய்ய வேண்டியது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து நம்ம வந்து இது லீகலாக கொடுக்கும்போது நம்ம லீகலில் பண்ணிக்கும்போது நிறையா பண்ணிக்கலாங்கிறது. கோடிக்கணக்கில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் இஷ்யூஸ் வராது.
ம்
அதுதான் இதோட மெயின். ஏன்னா legal.
ம் okay sir, okay sir, okay sir.
சார் நான் உங்களுக்கு ஒரு மூணு மணிக்கு பேசி கால் பண்ணிவிட்டு எது வேணுமோ அதை அமௌண்ட்டு ஜிபே பண்ணிட்டு என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டது சார் அனுப்பிச்சி விட்டுறேன் சார்.
ஓகே, தாராளமாக சார், தாராளமாக எனக்கு
என்னென்ன தேவை?
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க சார், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் எப்படி பண்ணுங்கிறதுல அதை நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே சார். நான் ஒரு மூணு மணிக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது சின்ன மூவாயிரத்தி ஐநூறுரூவா மிஷினா எட்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் மட்டும் உங்களுக்கு எந்த இதில் பே கன்ஃபார்ம் இந்த நம்பருக்கு திருப்பி கால் பண்ணலாம்ல ஒரு மூணு மணிக்கு?
ஓகே ஓகே okay okay ஆ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஆ ஓகே, எப்போ வேணாலும் கூப்பிடுங்க sir.
Okay sir, okay sir, thank you sir.
ம்
நான் திருவண்ணாமலையிலேருந்து, என் பேர் அசோக்கு.
No problem, no.